நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில கெட்டவர்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது. ஒரு துரோகிகளாகட்டும், ஒரு சோம்பேறி ஆகட்டும், ஒரு வேலை பார்க்காதவங்களாகட்டும், இவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில நல்லது டக்கு டக்கு நடக்குது. நம்ம கடுமையா உழைக்கிறோம், நல்லவர்களாக இருக்கிறோம், திறமை இருக்குது, நமக்கு ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னா அந்த ஏக்கம் கண்டிப்பா கன்னிராசி அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஏக்கம் இப்பொழுது தீரப்போகிறது. ஆமாங்க, உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வீட்டிலையும் ஒரு விசேஷத்தை திடீர்னு நடத்தி வைக்க போகிறான் குரு பகவான். அதிசாரமாக peyarchi அடைஞ்சு திடீர்னு உச்ச நிலையை தொடப்போகும் குரு பகவானுடைய பெயர்ச்சியின் மூலமாக கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு. வாங்க பதிவுல பார்த்துருவோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர peyarchi பலன்கள் மற்றும் rahu ketu peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசியில இருக்கக்கூடிய உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் இருக்குது. அந்த மூன்று நட்சத்திரங்கள் இருந்தாலும் இந்த அஸ்த நட்சத்திரத்திற்கு குரு பகவான் மிகுந்த ஒரு யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர். கன்னி ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு குரு பகை கிரகம் என்றாலும் இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதியான சந்திர பகவானுக்கு மிகப்பெரிய ஒரு குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்பு கிரகம் சொல்லிக்கலாம். அதனாலேயே அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த 2025 குரு திசை நடந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு யோகம் உண்டு. சரிங்களா? அதை பத்தி இந்த பகுதியினுடைய இறுதி பதிவுல நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு குருவனுடைய பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன? குருவான் எங்க இருக்கிறார்? மிதுன ராசியில அமர்ந்திருக்கிறார். 10ஆம் வீடு. 10ல் குரு வந்தால் பதவி பறிபோகும். வேலை தொழில் விஷயத்துல ஒரு மந்தத்தன்மை, ஒரு தடை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நடக்க வேண்டிய ஒரு சுபகாரியத்துல ஒரு தடை நீடித்துக் கொண்டே இருக்கும். இன்னொரு காரணம் என்னன்னா, அந்த 7ல சனி மீன ராசியில கண்டகச்சனியாக சனிவனுடைய நேரடி 7ஆம் பருவ உங்க கன்னி ராசியில விழுந்து கொண்டிருக்குது. அஸ்த நட்சத்திரத்துக்கு சற்றே நிச்சயமான ஒரு பகை கிரகம் இந்த சனிவான். ஏன்னா அஸ்த நட்சத்திரம் சந்திர பகவானுக்குரியது. சந்திரன் மதிக்காரகன், சனி பகவான் விதிக்காரகன். நீங்க நினைக்கிறதுக்கு நேர்மாறாத்தான் எல்லா விஷயத்தையும் நடத்தி வைப்பாரு சனி பகவான். அப்படி அவரு 7ஆம் வீட்டுல இருக்கிறதுனால திருமணம், வாழ்க்கை துணை, நண்பர்கள், உறவுகள் விஷயத்துல ஒரு மாற்றத்தை, ஒரு ஏமாற்றத்தை உங்களுக்கு உருவாக்கித்தான் கொடுத்தார். அது இல்லை நான் மறுக்க மாட்டேன். ஆனா இப்போ குருவினுடைய அதிசார பயிற்சி அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி நடைபெற போகுது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குருவான் திடீரென அதிசாரமாக peyarchi அடைஞ்சு கடகராசிக்குள்ள நுழைய போறார். கடகராசி என்பது குருவானுடைய உச்ச வீடு. அப்போ குரு உச்ச பலம் பெறுகிறார்.
இது எப்பங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நிரந்தரமெல்லாம் இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்கள் தான். ஏன்னா கடகராசியில அதிசாரமாக போனவர் வக்ரம் அடைந்து மீண்டும் பின்னோக்கி பயந்து மிதுன ராசிக்கே வந்துருவாரு. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 5 மாதம் இந்த நிகழ்வு நிகழும். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்தினா கண்டகச்சனி நடந்தாலும் உங்களுக்கு நடக்க வேண்டிய சுபகாரியம் தடையின்றி நடக்கும். உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல நடக்க வேண்டிய காரியம் தடையின்றி நடக்கும். சரிங்களா? அதுக்கு குருபலன் உங்களுக்கு இருக்கு. ஒருவருடைய ஜாதகத்துல குருபலன் வந்துட்டா நிச்சயம் நல்லது நடக்கும். அப்படி அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த குருவான் 11ஆம் இட கடகராசியில வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பொன்னான காலகட்டத்துல நிச்சயம் முதல்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம், ரொம்ப நாள் அந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க இந்த இடத்தை விட்டு நான் தப்பிச்சா போதும்பா அப்படின்ற மாதிரி ஒரு வேலையில சிக்கி தவிச்சிருந்திருப்பீங்க. அல்லது சில உறவுகளிடம் மாட்டி தவித்திருப்பீர்கள். சில பணம் கொடுக்கல் வாங்கல உங்க பணம் லாக்கா இருக்கும். அப்படி மாட்டிக்கிட்டு இருந்த அந்த பிரச்சனை இப்போ விடுதலை அடையும். ஸோ வேற கம்பெனிக்கு வேற வேலைக்கு மாறக்கூடிய வாய்ப்பும் சில உறவுகளை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அது தேவையில்லாத உறவுகள் தான். சரிங்களா? அடுத்தபடியா வரவேண்டிய பணமானது உங்களுக்கு பணம் அடுத்தவங்கள்ட்ட மாட்டிக்கிட்டு இருக்குன்னா அந்த பணம் ரிலீஃப் ஆகி உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல கிடைக்காத ஒரு விஷயத்தில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். சரிங்களா? குறிப்பா அந்த அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட முயற்சியில வெற்றி வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. அதே போல சிறுதூர பயணம் செய்யக்கூடிய டூ வீலர் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. புதுசா மொபைல் போனு, லேப்டாப்பு, கம்ப்யூட்டர் சம்பந்தமான விஷயங்கள் வாங்குறதுக்கு யோகம் உண்டு. எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் வாங்குவதற்கு யோகம் உண்டு இந்த ஒரு காலகட்டத்துல. சரிங்களா? அதே போல நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுக்கக்கூடிய பெட்டு போன்ற விஷயங்களை வாங்குறதுக்கும் யோகங்கள் இருக்கு. சரிங்களா? ஸோ கண்டிப்பா தூக்கம் என்பது இழந்த அஸ்தரசக்காரங்களுக்கு இனிமேல் நிம்மதியா தூங்குகின்ற அளவுக்கு ஒரு மனநிலை மாற்றம் ஏற்படும். அதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் உங்களுடைய துணை உங்க விருப்பப்படி உங்களுக்கு ஏற்றபடி மாறுவார்கள். வாழ்க்கை துணையிடம் இந்த ஒரு திருப்பத்தை நீங்க சற்று எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. இதுவரை தவறான வழியில் கெட்ட பாதை சென்று கொண்டிருந்த உங்கள் வாழ்க்கை துணை திடீர்னு ட்விஸ்ட் அடிச்ச மாதிரி நல்லவர்களாக அல்லது உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுபவர்களாக மாறப்போகிறார்கள். அந்த ஒரு மாற்றமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவு ஒரு நிம்மதியை கொடுக்குது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் நிச்சயமா அப்படி ஒரு துணை மாற்றம் ஏற்பட்டா எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு நிம்மதி கிடைக்கும் இல்லையா? அந்த நிம்மதி அஸ்தனக்காரங்களுக்கு உண்டு. சரி, இது துணை மட்டும் பொருந்துமா அப்படின்னா இல்ல, உங்களுடைய நண்பர்களுக்கும் பொருந்தும். உங்கள்கிட்ட பணம் வாங்கி ஏமாத்தினவங்க, உங்களுக்கு வேலை கிடைக்காம தடுத்து நிப்பாட்டினவங்க, அல்லது உங்களுக்கு உதவி செய்யாம இருந்த நண்பர்கள் இனி உதவி செய்ய போகிறார்கள். உறவுகளிடம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நியாயமான ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கணுமா, அது உறவுகள் சொந்த பந்தங்கள் மூலமாக கிடைக்கணுமா, அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். உறவுகளிடம் உங்களுக்குன்னு ஒரு 4 பேர் சப்போர்ட் பண்றதுக்கு, ஒரு பிரச்சனை ஒரு பஞ்சாயத்துனா உங்க பக்கம் நிக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லாம தனிமரமா நின்று நீங்க போராடின காலகட்டம் முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு 4 உறவுகள், 4 சொந்த பந்தங்கள், 4 நண்பர்கள் நிச்சயம் கிடைப்பார்கள். தனியா போராடணும், தனியா கஷ்டப்படணும் அப்படின்ற ஒரு அவசியம் உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? சரிங்க. இப்போ உங்க வீட்டுல உங்க வாழ்க்கையில நடக்க போகின்ற மிக மிக முக்கியமான விசேஷம் என்னன்னா திருமண தடை விலகுதுங்க. அஸ்தனத்தில் திருமண யோகங்கள் கைகூடி வருது. மேலும் Kulanthai bakiyam கிடைக்க போகுது. ஏன்னா குரு பகவான் அந்த கடகராசியில் கூடிய குரு பகவான் உச்ச நிலையில் இருக்கக்கூடியவர் 7ஆம் பார்வையை 5ஆம் இடம் மகர ராசியை பார்க்கிறார்.
ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகள்ல கண்டிப்பா Kulanthai bakiyam கிடைக்கும், பிள்ளைக்கு உண்டான பேறுகால விசேஷங்கள் நடக்கும். இது போக இந்த குருவான் யாரு? உங்களுடைய கன்னிராசிக்கு 4ஆம் இடான தனுசுக்கும் 7ஆம் இடான மீனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். 4ஆம் இடங்கிறது கற்புஸ்தானம், தன்மானத்தை குறிக்கக்கூடிய கௌரவஸ்தானம் சொல்லலாம். 4ஆம் வீடுங்கிறது கல்வியையும் குறிக்கும், வீடு மனையிலும் குறிக்கும். அப்போ அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு வீடு கட்டி அல்லது வீடை வாங்கி ஒரு கிரகப்பிரவேசம் பண்றது, சரிங்களா? அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், ஸோ உங்க கூட பிறந்தவங்களா இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளா இருக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பூப்படைவது, வயசுக்கு வர்றது, ஒரு ஏஜ் அட்டன் பண்ற ஒரு நிகழ்வு கண்டிப்பா நடக்கும். பிள்ளைகளுக்கு பேர் சூட்டும் விழா போன்ற விஷயங்கள் நடக்கும். அல்லது படிக்கின்ற மாணவர்களுக்கு, அந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு படிப்புல ஜெயித்து மேடை ஏறக்கூடிய ஒரு யோகம் உண்டு. படிப்பினால் ஒரு கௌரவம் கிடைக்கும். ஓகேங்களா? அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே அதிகமான முறையில் இருக்குது. ஸோ ஏன்னா நாளுக்குரியவன் 11ல உச்சம் அடைகிறார் இல்லையா? கல்வியால் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். படிக்கும் போதே ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிற சான்சஸ் இருக்கு. சரிங்களா? இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமா இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு மன ரீதியான அழுத்தங்கள் நீங்கும், மன வருத்தங்கள் நீங்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய உறவுகளும் நண்பர்களும் உங்களுக்காக குணம் மாறுவார்கள். வீட்டில் முக்கியமா திருமணம், Kulanthai bakiyam, ஒரு வீடு கட்டி குடிபெயர்ன்றது போன்ற நல்ல விசேஷங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. நிச்சயமா படிப்பு விஷயத்துல ஒரு நன்மைகள் உங்களுக்கு உண்டு. இது கிட்டத்தட்ட ஒரு 5 மாதத்துக்குள்ளதான் இந்த நிகழ்வு பயிற்சியானது நடக்குது. அப்போ இந்த மாதத்துக்குள்ளாக உங்களுடைய ஜாதகத்தில் குரு திசை நடந்தால் இழந்த பணம், செல்வாக்கு அனைத்தும் கிடைக்கும். இப்ப அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு குரு திசை வருமா? கண்டிப்பா வந்து தரும். அப்போ குரு திசை நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா நிச்சயம் பெருமளவு ஒரு பண லாபங்களை இந்த குருவினுடைய அதிசார உச்ச பயிற்சியில பார்க்க முடியும், நீங்க வாங்க முடியும், கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதுவே rahu திசை உங்களுக்கு நடக்கின்ற பொழுது, ஸோ இந்த 2000 rahu திசை நடக்குது. இந்த குருவினுடைய உச்ச பயிற்சியால் என்ன நடக்கும்? rahu உங்களுடைய கன்னிராசிக்கு 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். சந்திரனுக்கு rahu பகை கிரகம். அப்போ இந்த ஒரு நேரத்துல பெருமளவு கடனாக பணம் கிடைக்க வாய்ப்புண்டு. பணம் கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னா, அந்த rahu திசை நடப்பவர்களுக்கு அது கடனாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்போ காசு இல்லைன்றதுக்காக ஒரு வீடு கட்டலை, ஒரு தொழில் பண்ணலை அப்படின்னு தடையாக இருந்த அந்த காசு பணம் கடனாக அல்லது கவர்மெண்ட் இருந்து ஒரு லோனாக உங்களுக்கு கிடைக்கும். குரு திசை நடப்பவங்களுக்கு அது லாபமா கிடைக்கும். rahu திசை நடப்பவர்களுக்கு அது கடனாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரி, இப்போ சனி திசை நடக்கிறவங்களுக்கு 7லிருந்து சனி பகவான். அப்போ கண்டிப்பா திருமண யோகங்கள், பிள்ளைகளுக்காக செய்ய வேண்டிய ஒரு காரியங்கள், உறவுகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், முக்கியமா வேலை, நிரந்தரமான முறையில் வேலை அமைஞ்சிடும். வேலையில ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு இது கூடுதல் பலனாக இந்த குருவனுடைய அதிசார உச்ச பயிற்சி மூலமா கிடைக்க போகிறது. அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை. சரி, இப்போ இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 11ல குரு பகவான் அதிசாரமா தான் வர்றாரு. அப்ப அடுத்து அவர் வக்ரமர அடைவார். அப்போ நீங்க ஒரு நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியமா இருக்குது. நிச்சயம் சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகருக்கு உரித்தான வெள்ளை எருக்கன் பூமாலை சாற்றி விநாயகரை வழிபாடு செய்யறது. அதே போல விநாயகருக்கு கோமேதகம் சொல்லக்கூடிய இந்த கொழுக்கட்டையை நெய்வேத்தியமா படைத்து வணங்குவது, அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை பிரசாதமா கொடுக்கறது, இதை ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. மேலும் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பா ஒரு குருவாரம் சொல்லக்கூடிய வியாழக்கிழமை அன்று அந்த விநாயகருக்கு கண்டிப்பா முடிந்த அளவு ஒரு 21 தோப்பு கரணம் கண்டிப்பா போடுறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதுங்க. சரிங்களா? தவறாமல் இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நல்லது. ஆம், இன்றைய கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.